இந்த வீடியோல நீங்க வாங்கவே கூடாத மொபைல் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? இப்ப மார்க்கெட்ல எக்கச்சக்கமான மொபைல்ஸ் லான்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா நிறைய மொபைல் வாங்கிட்டீங்கன்னு வைங்க, ஐயோ ஏமாந்துட்டோமேடா அப்படின்னு தலையில கை வைக்கிற அளவுக்கு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான மொபைல்ஸ் இருக்கு. ஏன் அந்த மொபைல் மோசம், எதுக்காக வாங்கக்கூடாதுன்னு சொல்றேன், என்ன எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக கிடைக்க போகுது. ஸோ வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்க. இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வர்றது ஒன் பிளஸ்லேருந்து OnePlus Nord N20 SE அப்படின்ற இந்த மொபைல் தான். ஸோ இந்த மொபைல் எதுக்கு வாங்கக்கூடாதுன்னு சொல்றேன்னா, இந்த மொபைல் இந்தியாவில் லான்ச்சே ஆகலைங்க. ஆனால் ஃப்ளிப்கார்ட்டில் 12,000 ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இந்தியாவில் லான்ச் ஆகாத ஒரு மொபைலை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில், நீங்கள் ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்ற பட்சத்தில் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? ஒன் ப்ளஸ்ல போய் கேட்டிங்கன்னா நாங்கள் இதை லான்ச்சே பண்ணலையே, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த ப்ரைஸிங் இந்த மொபைல் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக ஒர்த்தே இல்லை. ஆனால் ஃப்ளிப்கார்ட்டில் யார் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரில. நிறைய பேர் இதை பற்றி வீடியோவும் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமும் இன்னைக்கு வரைக்குமே வந்து ஃப்ளிப்கார்ட் அதை வந்து பெருசாக அக்கறை எடுத்து பார்க்குற மாதிரி தெரியல. ஸோ அதனால இந்த மொபைல் வாங்குனீங்கன்னா நீங்கள் ஏமாந்துருவீங்க அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஸோ கம்மி ப்ரைஸில் ஒரு ஒன் ப்ளஸ் மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடாதீங்க. ரெண்டாவது இந்த லிஸ்ட்டில் நீங்கள் பார்க்க வேண்டியது ஐஃபோன்ஸ். ஐஃபோன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஐஃபோன் 11லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆமாங்க, ஐஃபோனோட 11 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசாயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஐஃபோனோட 10 வந்து அவங்க பழைய மொபைல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க அஃபிஷியலாக. ஸோ அப்படி பார்க்கும்போது அடுத்த ஐஃபோனோட 11 தான். ஸோ இப்போ போயிட்டு நீங்கள் ஐஃபோன் 11 எடுக்கிறீங்க, விலை கம்மியாக கிடைக்குது அப்படின்றதுக்காக எடுத்தீங்கன்னா ஒர்த்தே இருக்காது. உங்களோட மணி சுத்தமாக வேஸ்ட் ஆயிடும். இப்போ ஐஃபோனோட 13 ஆல்மோஸ்ட் 40,000 ரூபா. நீங்கள் செகண்ட்ஸ்லாம் போனீங்கன்னா 30,000 ரூபா அது கீழே கூட கிடைச்சிரும். ஸோ ஐஃபோன் 11 எடுக்கிறது பதிலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு ஐஃபோன் 13 எடுக்கிறது உங்களுக்கு வந்து பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். அதே மாதிரி ஐஃபோனோட 15 சீரிஸ். ஆமாங்க, நீங்கள் 15 சீரிஸ் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஐஃபோன் எடுக்கிறீங்க அப்படின்னாலே கொஞ்சம் வெயிட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா அடுத்து பிக் பில்லியன் டே சேல் வரப்போகுது. இதில் ஐஃபோனோட 15 50,000 ரூபாய் அந்த ப்ரைஸ்க்கு எட்டு வந்துருவாங்கங்க. ஏன்னா ரெகுலராக அதான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஐஃபோனோட 16 சீரியஸ் அடுத்த மாதம் லான்ச் ஆகுது. ஸோ இதனாலையும் ஐஃபோனோட 15 சீரியஸ்க்கான விலை கம்மியாகும். இந்த நேரத்தில் 15 சீரியஸ் எடுத்தீங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஐயோ அவசரப்பட்டமடா அப்படின்னு தோணிரும். ஸோ அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒருவேளை ஐஃபோன் எப்போ ஆஃபரில் வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா நான் ஒரு TELEGRAM Channel வச்சிருக்கேன். ஐஃபோன் ஆஃபர் மட்டும் இல்லைங்க, ரெகுலராக வர எல்லா ஆஃபர்ஸும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். offerszone2020 அப்படின்றது TELEGRAM Channel link கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அல்லது இங்கே QR code கொடுக்குறேன். நீங்கள் பாருங்க, செக் பண்ணி பாருங்க, எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வரும். கண்டிப்பாக எந்த ஆஃபர் வந்தாலும் நான் ஷேர் பண்ணிடுவேங்க. அடுத்து விவோவோட V30. உண்மையாக நான் விவோவோட வி சீரியஸ்க்கு ஒரு பெரிய ஃபேன் இல்லைங்க. உண்மையாக கரெக்டாக சொல்லணும்னா விவோட we serious offline ஃபோக்கஸ்டாக மக்களை ஏமாத்துறதுக்காக லான்ச் பண்ணுற சீரியஸ் அப்படின்றது என்னோட கருத்து. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொபைல் ரொம்ப மொக்கையாக இருக்கும், ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். பார்க்க செம்மையாக இருக்குடா, கேமரா தாறுமாறா இருக்குடா ஃபீச்சர்ஸ்லாம் நல்லா இருக்கிற மாதிரியே இருக்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைலையும் 28,000 ரூபாய் அப்படின்னு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விலைக்கு அவங்க கொடுக்குற ப்ராசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப்டிராகனோட 6 Gen 1. So இந்த ப்ராசரை கொடுத்து அவங்க என்னதான் ஆப்டிமைஸ் பண்ணாலும் என்னதான் கேமரா கொடுத்தாலும் அதுக்கான அவுட்புட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட் தான். அதே மாதிரி இதே ப்ராசர் இருக்கிற வேற மொபைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவோலேயே விவோட விவோ T3 லைட்டை கொடுத்து வச்சிருக்காங்க வெறும் 13,000 ரூபாய் ப்ரைஸ் செக்மெண்ட்ல. ஸோ ஆல்மோஸ்ட் டபுளுக்கு மேலே ப்ரைஸ் கொடுத்து தான் இந்த மொபைலை நீங்கள் வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு சுத்தமாக இந்த மொபைல் ஒர்த் இல்லை. ஒரு வேளை உங்களோட ப்ரைஸ் இதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நிறைய நல்ல மொபைல்ஸ் இருக்கு. ஒன் பிளஸ்ல இருக்கு, ஓப்போ போக்கோல கூட F6 இருக்கு. பர்ஃபார்மன்ஸ்க்காக எடுக்கிறீங்கன்னா, கேமராக்காக எடுக்கிறீங்கன்னா ரியல்மில நல்ல மொபைல்ஸ் இருக்கு, மோட்டோல நல்ல மொபைல்ஸ் இருக்கு. ஸோ நீங்க அதெல்லாம் பார்க்கலாம். இந்த விவோ V30 SE கொஞ்சம் தள்ளி வைக்கிறது பெட்டருங்க. அடுத்து ஹானரோட ஹானர் X9B வாங்கிடவே வாங்கிறாதீங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஹானரோட மொபைல்ஸ் எல்லாம் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இப்போதான் மார்க்கெட்ல திரும்பி வந்திருக்காங்க, எப்படி சஸ்டைன் பண்றாங்கன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த X9B இது மட்டும் இல்லை, நிறைய மொபைல்ஸ் ஓவர் பிரைஸ் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைலை 25,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. 25,000 ரூபாய்க்கு அவங்க கிளைம் பண்றது அந்த டியூரபிலிட்டி மட்டும் தான். கீழே விழுந்தா உடையாது, அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஆகும் ஈயான்னு ஏதாவது சொல்றாங்க. உண்மையாவே மொபைல் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்க்க மட்டும் தான் நல்லா இருக்கே தவிர ரிவ்யூஸ் வச்சு பார்த்தா கேமரா சுத்தமாக நல்லா இல்லை. அதே மாதிரி ப்ராசர் ரொம்ப மோசமான ப்ராசர். 25,000 ரூபாய்க்குள்ள இந்த ப்ராசர் கொடுத்தா எப்படிப்பா இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது ப்ராசர். ஸோ அதனால விவோவோட விவோ X9B தள்ளி வைங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 20,000 ரூபாய் கீழே கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் மட்டும் இந்த மொபைலை யோசிங்க. அடுத்து ஒன் பிளஸோட OnePlus Nord CE 4 Lite இப்போ தான் லான்ச் ஆச்சு. அதுக்குள்ள நல்ல மொபைல் இல்லைன்னு சொல்றேன்னு நினைக்கிறீங்கன்னா நான் காரணத்தை நான் சொல்றேங்க. இந்த மொபைல் ஸ்னாப்டிராகன் 695 ப்ராசரோட வந்திருக்கு. இந்த ப்ராசர் ஆல்மோஸ்ட் 2 வருஷம் ப்ராசர். கரெக்டாக சொல்லணும்னா ஒன் பிளஸோட Nord CE 2 லைட்டும் இதே ப்ராசரோட தான் வந்தது. அதுக்கு அடுத்தடுத்து வந்த மொபைல் இதே ப்ராசர் தான் வருது. அதாவது 3 வருஷமா ஒரே ப்ராசர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னப்பா இது, இதெல்லாம் என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல. இதுக்கு பதிலா நீங்க ஏதாவது பழைய மொபைல் வாங்கிட்டு போயிடலாம். இல்ல இந்த ப்ராசரோட தான் மொபைல் ஒன்று, இந்த மாதிரி தான் ஒரு மொபைல் ஒன்றுனா 12,000 ரூபாய்க்கு இருக்குது இந்த மாதிரி மொபைல், இதே மாதிரியான ப்ராசர், இதே மாதிரியான பர்ஃபார்மன்ஸோட மோட்டோவோட ஒரு மொபைல் 12,000 ரூபாய்க்குலாம் கிடைக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மொபைலை 20,000 ரூபாய் கொடுத்து வாங்கணும். 20,000 ரூபாய் கொடுத்து வாங்குற அளவுக்கு இந்த மொபைல் ஒர்க்கு கிடையாது. இதை விட நிறைய பெஸ்ட்டான மொபைல்ஸ் 20,000 ரூபாய்க்கு இருக்கு. ஒருவேளை 20,000 ரூபாய்க்கு என்னென்ன மொபைல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோ லிங்க் ஐ பட்டன்ல இருக்கு, கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அடுத்து ஹானரோட ஹானர் 200 Pro. இந்த மொபைல் மெயின் ரீசன் ஓவர் பிரைஸ்டுங்க. 58,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. 58,000 ரூபாய்க்கு ஒரு ஹானர் மொபைலை நம்பி வாங்கவா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அது மட்டும்தான் பார்த்தோன்னா இல்லவே இல்லை. ப்ராசர் பார்க்குறேன் ஸ்னாப்டிராகனோட 8s Gen 3. 8s Gen 3லாம் என்ன மாதிரி மொபைலில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த போக்கோவோட F7 சொன்ன 27,000 30,000 ரூபாய்க்குள்ள அந்த மொபைலில் வந்த ப்ராசர் இது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஹானர் அப்படின்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் நம்பவும் முடியல. கூடவே வந்து இவங்க கொடுக்குற அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2 வருஷத்துக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. 60,000 ரூபாய்க்கு ஒரு மொபைலை வாங்கிட்டு 2 வருஷம் ஒரு மனுஷன் யூஸ் பண்ணணும்னு நினைப்பானா? இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருந்தது. ஸோ அதனால ஹானரோட ஹானர் 200 ப்ரோலேருந்தும் நீங்கள் தள்ளி இருக்கிறது பெட்டர். ஹானர் அப்படின்றதுக்காக என்ன பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஹானர் மொபைல்ஸ் எதையும் நம்பி வாங்க வேண்டாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்காங்களா மார்க்கெட்டில், அதே மாதிரி இந்த மாதிரி ஓவர் ப்ரைஸ் தான் மொபைல் லான்ச் பண்ணாமல் நல்ல மொபைல் லான்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்களா அப்படின்றதான் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு நேரத்தில் எப்படி மொபைல் லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால பார்த்து பண்ணுங்க. இது போக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுளோட பிக்சல் 6a இதை எடுத்தா கேமராக்காக மட்டும் தான் எடுப்பீங்க. டக்குன்னு சொல்லணும்னா கேமரா தவிர எதுவுமே நல்லா இல்லைங்க. கேமரா மட்டும் தான் வேணா அந்த மொபைல் எடுங்க, இல்லைன்னா வேண்டாம், இந்த மொபைலே வேண்டாம், அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த மொபைலில் பெசல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கு. அதே மாதிரி ப்ரைஸும் கொஞ்சம் ஓவராக இருக்கு. ஸ்பெக்ஸுமே பெருசாலாம் இல்லை, பர்ஃபார்மன்ஸும் நல்லா இல்லை, ஹீட்டிங் வேற இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைல் இதெல்லாம் இருக்கும்போது வாங்க முடியுமா? ஸோ அதனால கூகுளோட பிக்சல் 6a வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கிற மொபைல்ஸ் எது எது, அது எது எது வாங்கக்கூடாது அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒருவேளை உங்களுக்கு இதில் மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா இந்த மொபைல்லாம் ரொம்ப முக்கியம் இருக்குது, இதை சேர்க்காம முட்டியப்பா நீ அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் கமெண்ட் ஃப்ரீயாக இருக்குது, கமெண்ட்ல தட்டி விடுங்க, நண்பர்கள் எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரியான வேற ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த ஒரு வீடியோ வந்து உங்களை பார்க்குறேன்.